வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
கரையல்பு கல்லாதது விலகலவு உற்றகல மனிதர் ஓதையாலித்தம் பெருமந்தைகள் கூற வேண்டாம். என்சான் உடலால் எறும்புக்கன் தன் கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த ஒரு நாடகத்தின் செல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருப்பினும் குற்றம் என்பது நீக்கி குணம் என்பது கையில் கொண்டும் எங்களையும் எங்களது நாடக கலைக்குருள்களில் ஆசைப்பட வேண்டும் என்று இரு கரந்தொட்டு வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி எனும் ஒரு கதாபாத்திரம் என்பது தமுகின்ற சபையினோர் அத்தனை பேர்களுக்கு நன்றி நன்றி. சந்திரா, பக்க மேளத்துக்கு முதல்ல நன்றி சொல்லணுமையா.
சொல்லுனே. ஏனே?
ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு நடிகனாக இருந்தாலும் அவனை வசத்தி விடுறதும் அடிமடத்தில் அடிச்சு விரட்டுறது உங்க கையில தான் இருக்குது.
ஆமா ஆமா.
ஏன் சிரிக்கிற?
இல்ல
இல்ல, உங்க கையில தான் இருக்குதுன்னே. உங்களை வச்சு தானே நாங்க நடிகர் பேர் வாங்க முடியும்.
ஆமா ஆமா.
நமக்கெல்லாம் ஒரு முன் உதாரணம், ஒரு ஊண்டு கூட இருக்கக்கூடிய ஒளி ஒளி அமைப்பு வெள்ள பிச்சம்பட்டி அருமை என்பு உள்ளம் Sri Ezhumalaiyan sound service Ezhumalaiyan Ezhumalaiyan audio உரிமையாளருக்கும் அதில் விடிய வரை பணிபுரிய காத்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் ஒரு 15 பேர் இருக்கிறார்கள். அத்தனை பேர்களுக்கும் நன்றி நடிகனை தெரிவித்துக் கொண்டு எத்தனை தொடங்கினாலும் முதற்கடவுள் விநாயகப் பெருமானை வழங்குவது விளக்கம். அதனால நம்ம கதைக்கு போறதுக்கு முன்னாடி சந்திரா, பிள்ளையாருக்கு ஒரு வணக்கம் போடுவோமா?
போடுங்க.
முதல்ல சுதி போடணும் ஐயா.
சுதி போடு.
சுதியை போட்டா தானே ஆட்டம் வரும்.
ஆமா, சுதியை போடுங்க.
எங்கேயோ போட விட்டாங்க, எல்லாம் காப்பு கட்டி விட்டாங்களே. முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, பிள்ளையார் பட்டியல சிக்கி விநாயகா,
பிள்ளையார் பட்டில் சிக்கும் விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாய முத்தாளம்மா,
எந்தாயே முத்தாளம்மா,
பாட்டெடுத்து தரும் எந்தாய பச்சையம்மா,
ஏ எந்தாயே பச்சையம்மா, ஏ
வேண்டு வரத்தை கொடும் எந்தாயே வெக்காளியம்மா, அட உன்னை எண்ணி பாமரன்னான் பாமரன்னா நான் ஆட்டம் ஆட வந்தேன் ஆட வந்தேன். பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும்.
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே வாக்கணும் நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை வாக்கணும். அடி ஏண்டு உள்ளே ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா என் கூட வந்து சேர்ந்து கெட்டா ஒரு வெத்துக்குமா மாமனுக்கு ஆசமத்திரம்மா நம்ம வாக்கப்பட்டு சேர முன்னே வேக மந்திரம்மா.
பாக்கு வத்தல மாத்தணும் பார்வதியை பார்க்கணும்
பாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை வாக்கணும். கூட்டமும் மனது என்னோட ஆட்டத்தில மயங்கும்.
இந்த கூட்டமும் படுத்து ஆட்டத்தில் மயங்கும்.
இந்த கூட்டமும் மனது என்னோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்டத்தீரா சாகர என் பாட்டில அடங்கும். ஏழு ஊரு ஏழு கடை ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எதிர்த்து யாரு இல்லையடி.
ஏழு ஊரு ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எதிர்த்து நிற்க ஆளுமில்லையடி.
நான் நூறு சபைய பார்த்து வந்த வண்டி அடக்கி வைக்கே ஆளு இல்லையடி.
நான் நூறு சமயம் பார்த்து வந்த வண்டி அடக்கி வைக்க ஆளுமில்லையடி.
பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே வாக்கணும். நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை வாக்கணும். பூங்குயில் ரகத்தில வருத்தேன் போல பாட்டு.
இந்த பூங்குயில் ரகத்துல ஒரு தேன் போல பாட்டு.
இந்த பூங்குயில் ரகத்தில வருத்தேன் போல பாட்டு. அதைத்தான் நினைச்சு கூட வருதடி வருண காட்டு. வேச்சியம்மா வேச்சியம்மா அந்த வேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே.
பேச்சியம்மா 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 மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வர கொடுத்தாளே.
இந்த ஊருலகம் பேச வச்சாலே உசுறு உள்ள வர ஆட வச்சாலே.
இந்த ஊரு உலகம் பேச வச்சாலே உயிர் உள்ள வர ஆட வச்சாலே.
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும் நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். ரெண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா என் கூட வந்து சந்த கெட்டா ஒரு வெத்தகம்மா. அடியே மாமனுக்கு ஆசை வந்துருமா வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வந்திரம்மா.
ஓடா. குத்து இங்கிட்ட வச்சு குத்து. முடிங்கப்பா டக்குனு, நாடக பெரிய நாடகம். முடியலையா? அட முடியலையா? அட ஒட்டு உலகத்துக்கு எப்ப முடியடா, நாளைக்கு நாடகத்துக்கு போகணும் வேற. ஏன் தூக்கிட போறாங்கடா சண்டாளைக்கிற, முடிக்கடா. எப்பத்தாண்டா முடிக்கலான் இருக்கிறீங்க? ஏ சந்திரா, எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்புறம்?
தீர்மானங்க இப்படித்தான் இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.